கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பொருளாதார விடுதலை என்றால் என்ன? டீ சாப்பிடணும்னு நினச்சா டீ சாப்பிட்றதுக்கு தகுதி இருந்தால் பொருளாதார விடுதலை. டீ சாப்பிட்ணும் அப்படின்னு நான் நினச்சா அதுக்கான தகுதி ஒருத்தருக்கு இருந்தால் என்ன அர்த்தம்? டீ சாப்பிட்றது ஒரு சாதாரண விஷயம் தானே. டீ சாப்பிட்றதுக்கு என்ன தகுதி வேணும்னா சர்க்கரை, டீ தூள், பால், ஸ்டவ்வு, போகிறதுக்கு பாத்திரம், இதெல்லாம் நான் வேணும் எனக்கு. இதெல்லாம் இல்லைன்னா என்ன இல்லை நானே. அப்போ நான் டீ சாப்பிட நினச்சேன், ஆனால் என்னால் டீ குடிக்க முடியல அப்படின்னா நான் யாருன்னா பொருளாதார விடுதலை அடைய முடியாதவன், பொருளாதார விடுதலை அடையாதவன். சரி, நான் பஸ்ஸில் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், டீ சாப்பிட்றேன்னா ஹோட்டலில் டீ எல்லாம் அதுக்கு தான் வச்சுறாங்க. நீங்கள் நினச்ச உடனே சாதிக்கிறதுக்கு. அப்போ அதுக்கு என்ன வேணும்னா பணம் வேணும். ஒன்று வீடு வாசல்னு வேணும், அதில் உங்களுக்கு தேவையான கிச்சன் பாத்திரங்கள்லாம் வேணும். இல்லைனா உங்களுக்கு பணம் வேணும். ஆக்சுவலாக பொருளாதார விடுதலைனா வெறும் பணம் வேணும் மட்டும்னே நினச்சினுக்கிறானுங்க. அப்படி கிடையாது. பொருளாதார விடுதலை பணம் மட்டும் போதுமானது இல்லை, உடல் ஆரோக்கியமும் கூட வேணும். அதெல்லாம் மறைஞ்சிருக்குது பொருளாதாரத்தில். அதனால் செல்வம் அப்படின்னு சொல்லும்போது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் நிறைய வச்சுருக்கலாம், டீ சாப்பிடணும்னு எண்ணம் கூட வரலாம், டீ சாப்பிட முடியாது, சுகர் இருக்குது, டாக்டர் உங்களுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு வச்சுட்டு இருப்பார். ஸோ பொருளாதாரன்றதில் உடல் ஆரோக்கியம் சேர்ந்து இருந்தாலுமே கூட எனக்கு தேவையான பணம் நான் வச்சுருக்கணும். எனக்கு தேவை எதுவோ அதை சந்திக்கிறதுக்கான பணம். தேவைக்கு அதிகமாக நிறைய பேர்கிட்ட பணம் இருக்குது, தேவையை சந்திக்க முடியாத அளவுக்கு கூட பணம் இல்லாமல் சில பேர்கிட்ட இருக்குது. பணம் எல்லாருக்காகவும் செய்யப்பட்டிருக்குது, ஆனால் பணம் எல்லாருக்கிட்டையும் போய் சேரல, எல்லாரும் போய் அதை எடுத்துக்கவும் இல்லை, எல்லாரும் சேரத்துக்கான வழிமுறையமும் கூட கையாளவும் இல்லை. பணம் என்னமோ நாசிக்கில் நிறைய தான் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. பணத்தை எல்லாரும் சம்பாதிக்க முடியும், எல்லார் கையிலையும் அது போய் சேரவும் முடியும், ஆனால் விடுதலை அடைய முடியல. அது அரசாங்கம் மட்டுமே காரணம்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு தனி நபருமே தனக்கு தேவையானது என்ன பண்ணல, பணத்தை அடைய விரும்பலை, அதை எப்படி கையாளணும்னு தெரியல, பணத்தை பற்றின ஒரு தெளிவு இல்லை. அப்போது பணம் எனக்கு தேவையானது இருக்கணும், உடல் ஆரோக்கியமும் இருக்கணும், பணத்தை எப்படி அடையணுன்ற முயற்சியும் இருக்கணும். அந்த மாதிரி ஆன ஒரு மனிதர் தான் யாருன்னா பொருளாதார விடுதலை அடைந்தவர். நீங்கள் கோடீஸ்வரனா ஆனால் பொருளாதார விடுதலை அடைஞ்சவரானா இல்லை. அவருக்கு தாகம் பெருசாக இருந்து அதை அடையலைன்னா அவரால் என்ன கிடையாது, அவர் பொருளாதார விடுதலை அடைஞ்சவராக மாறாது. பொருள்களையே அடைஞ்சி அதை அனுபவிக்க தெரியாதவராக இருந்தாலும் அவரும் யார் கிடையாது, பொருளாதார விடுதலை அடைஞ்சவராக கணக்கில் வராது. தேவை இருக்கணும், தேவையை சந்திக்கிறதுக்கான தகுதி இருக்கணும். அந்த தகுதிக்கு பேர் பொருளாதார விடுதலை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.